வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டன் அமுத்தி ஆதரவு கொடுங்க. சரிங்க, இவ்வளோ நாள் நம்ம பெரியார் வழி அம்பேத்கர் வழி பேசிகிட்டு இருந்தோம். ஒரு சங்கியாக இருந்தால் எப்படி தான் நம்ம பேசுவோம், நம்ம மைண்ட் எவ்வளோ தான் வேலை செய்யும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னு ரொம்ப ஆர்வமாக இருந்துச்சுங்க. அதனால தான் அதை ட்ரை பண்ணலான்னு. வணக்கம், சங்கியாக இன்று நாம் பேசுவோம், எனவே பேசுவோம். இந்த சங்கி பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. மறக்காம பெல் பட்டன் அமுத்திருங்க. நீங்க ஒவ்வொரு தடவை அமுத்துற பெல் பட்டனுமே பிஜேபிக்கான ஓட்டா மாறுங்கிறத மறந்துடாதீங்க. அதே மாதிரி கீழே வந்து கமெண்ட் பண்றவங்க எல்லாருமே ஆமாம் அவர் கடவுள் தான் கடவுள் தான் அப்படின்னு தான் சொல்லணும். எஸ், இன்னைக்கு ஜூன் ஒன்று ஐம்பத்தேழு தொகுதிகளுக்கு கடைசி கட்ட தேர்தல் நடக்குது. இந்த ஐநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதி மக்களும் இந்த ஐம்பத்தி ஏழு தொகுதிக்குள்ளதான் வந்து ஓட்டு போட போறாங்க. இது வரைக்கும் ஓட்டு போட்ட மக்களுக்கெல்லாம் மோடி ஒரு மனுஷனாதான் தெரிஞ்சிருப்பாரு. இப்போ ஓட்டு போட போற மக்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பகவானா தான் தெரிவாரு. அந்த பகவான் கன்னியாகுமரியில சூரிய நமஸ்காரம் பண்ணாருன்னு இவங்க தப்பு தப்பா பேசிட்டு இருக்காங்க. இந்த பெரியாரிஸ்ட் சேனல்களுக்கே இதுதாங்க வேலை. அதை அறிவியல்னு சொல்லுவாங்க, இதை வேற ஏதாவது சொல்லுவாங்க. இது வரைக்கும் உன்னோட அறிவியலா இருந்த சூரியன் கிழக்குல உதிச்சு அப்படியே போயிடும். ஆனா இந்த ரெண்டு நாளா எங்க பகவான் முன்னாடி அஞ்சு நிமிஷம் நின்று பேசி பார்த்துட்டு தான் போகுது. இது வரைக்கும் நீங்க சூரியனை தான் தரிசனம் பண்ணியிருப்பீங்க. கடந்த ரெண்டு நாளா சூரியனே எங்க பகவானை தான் தரிசனம் பண்ணிட்டு போகுது. சூரியனுக்கு காட்சி கொடுக்கறதுக்காகவே எங்க பகவான் கன்னியாகுமரிக்கு போய் நின்று காட்சி அளிச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. ஏன் இவ்வளோ நாள் உங்க பகவானுக்கு இந்த ஞானோதயம் வரல அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆமா, இந்த ரெண்டு நாளாதான் எங்க பகவான் இந்த இந்திய மக்களை மறந்து அவரோட பொறுப்பை மறந்து அவராக இருந்து தன்னை உணர்ந்து நிற்கிறாரு. ஒரு நாளையில இருபத்தி மூணு மணி நேரம் ஐம்பத்தஞ்சு நிமிஷம் இந்த நாட்டுக்காகவும் இந்த நாட்டு மக்களுக்காகவுமே வேலை செஞ்சுட்டு இருப்பாரு. ஏதோ ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும்தான் தனக்காக அவர் சேமிச்சு வச்சுட்டு இருந்தாரு. இப்ப இந்த ரெண்டு நாளாதான் தன்னை மறந்து அந்த தியானத்துக்குள்ள வந்து நிக்கிறாரு. ஏய் சங்கி, உனக்கு எப்படி இது தெரியும் அப்படின்னு இங்க யாராவது கோமா கேட்டீங்கன்னா பதில் சொல்றேன், கேட்டுக்கங்க. இதுக்கு முன்னாடி ஒரு நாளைக்கு ஒன்னு ஒரு போட்டோ ரெண்டு போட்டோ தான் மோடியோட தான் வரும். ஏதாவது ஒரு ஈவெண்ட்டுக்கோ இல்லை ஏதாவது ஃபங்க்ஷனுக்கோ போறாருன்னா மட்டும்தான் ஒரு பத்து போட்டோ இல்லை அதுக்கு மேலே வரும். இதுக்கிடையில யாராவது போட்டோவை மறைக்கிற மாதிரி வந்தாங்க அப்படின்னா ப்ளீஸ் கொஞ்சம் மூவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவார். ஆனா இந்த ரெண்டு நாளா twenty four into seven live அவரை தவிர யாருமே கேமரா முன்னாடி இல்லைங்க. யோசிச்சு பார்த்தீங்கன்னா லீக்கா இவர் அவரோட போட்டோஸ்ல மட்டும்தான் ஆட்கள் இருப்பாங்க. ஆனா அவரே எடுத்து அனுப்புற அந்த பர்ஃபெக்ட் போட்டோஸ்ல ஒரு ஆள் இருக்க மாட்டாங்க. இன்னும் சொன்னா நம்ப மாட்டீங்க, விவேகானந்தரே போட்டோ எடுத்து நமக்கு நெட்ல அனுப்பிட்டு இருக்காருன்னா பாத்துக்கங்களேன். இதுக்கு முன்னாடி வரைக்கும் உலகம் ஃபுல்லா இருந்து நிறைய மக்கள் அங்க போவாங்க. அங்க எதுக்கு போவாங்கன்னு சொல்லுங்க? சன்ரைசர்ஸ் ஹைதராபாத், சாரி சன்ரைஸை பார்க்க தான் போவாங்க. ஆனா இந்த ரெண்டு நாளா யாராவது சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தை பத்தி பேசுனீங்களா? நெவர். You know வை? ஏன்னா இந்த தடவை மோடி விவேகானந்த பாறையில தியானம் பண்ணிட்டு இருக்காரு. அப்படி ஒரு பாறை அங்க இருக்குன்னு கூட யாருக்கும் தெரியாது.
அதுக்கு மேலே ஒரு பில்டிங் இருக்கிறதும் யாருக்கும் தெரியாது. கலைஞர் கூட வள்ளுவர் சிலையை ஏதோ அதுக்கு பக்கத்தில் வச்சிருக்காங்கன்னு கூட பேசிட்டு இருந்தாங்க. ஆனால் எங்கள் யாருக்குமே அது தெரியாது. இப்போ மோடி அதை பார்த்தப்பதான் அங்கே வள்ளுவர் சிலை இருக்கிறதே எங்களுக்கு தெரியும். மோடி திருவள்ளுவரை பார்க்குறாரு. திருவள்ளுவரும் திரும்பி மோடியை பார்த்து டக்குன்னு அந்த எழுத்தாணியை எடுத்து ஒரு திருக்குறளை எடுத்து விட்டு வீசுறாரு பாருங்க. எடுத்து படிச்சு பார்த்தா, ஆடி அடங்கும் வாழ்க்கையடா, ஆறடி நிலமே சொந்தமடா. பா, எத்தனையோ திருக்குறள் நம்ம பார்த்துருக்கோங்க. ஆனால் இந்த இந்த திருக்குறள் இந்த சிச்சுவேஷனுக்கு கரெக்டாக செட் ஆயிருக்கு. எதையாவது செஞ்சு அனுப்பணும், அப்படி வந்த குறள் தான் இந்த குறள். இப்படி இந்த உலகமே மோடிக்காக தாங்க இயங்கிட்டு இருக்கு. யோசிச்சு பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்னாடி இந்தியா எப்படி இருந்துச்சுன்னு யாருக்கா தெரியுமா? ஒருத்தருக்குமே தெரியாது. ஏன் காந்தியை பத்தி கூட யாருக்குமே தெரியாதுங்க, காந்தியோட படம் வர வரைக்கும். அதே மாதிரி தான் எங்க மோடியோட படம் வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் இந்தியாங்கிற ஒரு நாடு இருக்கிறதே இந்த உலகத்துக்கு தெரியும். இந்த இந்தியாங்கிற பேரை யார் தெரியுமா வச்சா? எங்கிருந்தோ வந்தவன் வச்சுட்டு போயிட்டாங்க. ஆனா இந்த இந்தியாவுக்கு பாரதம் அப்படிங்கிற ஒரு பேர் இருந்தது. அதுக்கு காரணம் பரதன் ஒரு மன்னர் ஒருத்தர் இருந்தா. அந்த பரதன் யாருன்னு கேக்குறீங்களா? அதுதான் நம்ம நரேந்திர தாமோதர தாஸ் மோடி அவர்கள். எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா ரெண்டு பேர்த்துக்கு ஒரு கம்பேரிசன் சொல்றேன், கேட்டுக்கங்க. பரதன் பாரதத்தை ஆண்ட மன்னன், மோடி பாரதம்னு பேர் வைக்கிறதுக்காகவே ஆள போற மன்னன். இவர் என்னைக்குமே அவரை மன்னர்னு சொல்லிக்கிட்டதே கிடையாது. அவரை மன்னர்னு சொன்னது கூட நம்ம பிரகாஷ் ராஜ் சார் தான். இப்ப யோசிச்சு பாருங்க, அன்னைக்கு பரதனை மன்னன்னு ஏதோ ஒரு பிரகாசமான ராஜ் தான் சொல்லியிருப்பாரு. அன்னைக்கு இருந்த அந்த பிரகாசமான ராஜ் தான் இன்னைக்கு இருக்கிற நம்மளோட பிரகாஷ் ராஜ் சார். இப்பேற்பட்ட மோடியோட ஆட்சி தான் ஜூன் நாலாம் தேதி நம்ம இந்தியாவுக்கு வரப்போகுது. இவர் இது மக்களுக்கான ஆட்சி மட்டும் இல்லை, இதை இந்திய மக்கள் மட்டும் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கலைங்க, ஏலியன்ஸ் கூட அதுதான் விரும்பிட்டு இருக்காங்க. ஒருவேளை ஜூன் நாலாம் தேதி எங்க பிஜேபி தோத்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த எதிர்கட்சியெல்லாம் பேசுறாங்க மோடி இந்த பதவியை விட்டு அவ்வளோ சீக்கிரம்லாம் போயிட மாட்டாரு அப்படின்னு. அவ்வளோ சீக்கிரம்லாம் இந்த பதவியை அவர் விட்டு கொடுத்துட மாட்டாரு, ஏதாவது ஒன்று பண்ணுவாரு அப்படின்னு சொல்றாங்க. யாரும் எதுவும் போட்டு காம்ப்ளிகேட் பண்ணிக்காதீங்க. மக்களோட விருப்பமே மோடியின் விருப்பம். ஒருவேளை அவர் தோத்துட்டார்னா என்ன தெரியுமா சொல்லுவாரு? என் மக்களின் தீர்ப்பை நான் தலைவணங்கி ஏற்கிறேன். பத்து ஆண்டுகளாக நான் கொடுத்த நல்லாட்சியை மக்களை மறக்கடிக்க செய்த எதிர்கட்சியின் சதியால் நான் வீழ்ந்து விட்டேன். எது எப்படி இருந்தாலும் நானும் எதிர்கட்சியின் வரிசையில் அமர்ந்து தொடர்ந்து பேசிக்கொண்டிருப்பேன் பாராளுமன்றத்தில். எனக்கு பதவி என்பது தலைமுடிக்குத்தான் சமம். மக்கள் நலனே மக்கள் நலனே என் சிந்தனையில் இருப்பது. எனதருமை மக்களே, இந்த ரெண்டு நாள் தான் எனக்கு வேண்டி நான் வாழ்ந்த, அதையெல்லாம் நீங்க பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் போட்டோ ஷூட்டே நடத்தினேன். நான் இப்போதும் உங்களுக்கான ஒருவன், உங்களில் ஒருவன் தான். பிரதமர் பதவி அப்படிங்கிறது நீங்க எனக்கு போட்ட பிச்சை, அதை நீங்களே திருப்பி எடுத்துக்கிட்டீங்க.
சந்தோஷமா அதை திருப்பி கொடுத்துட்றேன். உங்களுக்காக யார் எந்த கெட்ட ஆட்சி நடத்தினாலும் நான் அவங்கள விட மாட்டேன். பெட்ரோல் விலை எழுபது ரூபாய்க்கு தரேன்னு சொல்லியிருக்காங்க, கொடுக்கலன்னா சும்மா விட மாட்டேன். கேஸ் விலை அறநூறுவாக்கு தரேன்னு சொல்லியிருக்காங்க, கொடுக்கலன்னா அவ்வளோதான் பார்த்துக்கோங்க. இந்தியாவில் இருக்கிற டோல்கேட் எல்லாம் எடுப்பேன்னு சொல்லியிருக்காங்க, ஒருவேளை அவங்க எடுக்கலைன்னா நான் போராடுவேன். எம்பிசி எஸ்சி மக்களுக்கான இடஒதுக்கீடை கொடுப்போன்னு சொல்லியிருக்காங்க, ஒருவேளை அவங்க கொடுக்கலன்னா நான் போராடுவேன். ஒருவேளை இடபிள்யூஎஸ் அவங்க எடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்பவும் நான் போராடுவேன். ஒருவேளை எதிர்கட்சிகள் கொடுத்த வாக்குறுதிகளை எதையாவது அவங்க கடைபிடிக்காம போயிட்டாங்கன்னா நான் சாலை மறியல், ரயில் மறியல், விமான மறியல், என் கப்பல் மறியல் கூட பண்ணுவேன். என் என் மக்களுக்கு நல்லாட்சியை கொடுக்கறதுக்காக இந்த எதிர்கட்சிகளை நான் வழி நடத்திட்டே இருப்பேன். மக்களோட நலன்ல இருந்து இவங்க எங்கேயாவது மாறிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எக்ஸாம்பிள் சொல்லணும்னா இந்த ஜிஎஸ்டியை அவங்க மறுவரையறை செஞ்சே ஆகணும். எங்க நிம்மி உப்புக்கு சர்க்கரைக்கு அரிசிக்கெல்லாம் ஜிஎஸ்டி போட்டு வச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் அவங்க சரி பண்ணி மக்களுக்கு நல்லாட்சியை கொடுக்கலன்னா நான் மக்களுக்காக போராடுவேன். கல்வி கடன் ரத்து பண்றேன்னு சொல்லியிருக்காங்க, விவசாயிகள் கடன் ரத்து பண்றேன்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் அவங்க பண்ணாம கார்ப்பரேட்டுக்கு ஏதாவது தள்ளுபடி பண்ணாங்கன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன். ஒரு சங்கியா இதுக்கு மேல என்னங்க எனக்கு வேணும்? பகவானே சொல்லியிருக்காரு, நான் தோத்துட்டா கூட எதிர்கட்சியா நின்று மக்களுக்காக நல்லது பண்ணுவேன்னு. என் பகவான் இனி இந்த நாட்டை எப்படி நல்வழிப்படுத்துவார்னு மட்டும் பாருங்க. இந்தியா கூட்டணி ஆட்சியில் அமைஞ்சு மக்களுக்கு எதிராக ஏதாவது பண்ணிட முடியுமா? சொடக்கு போட்டு சொல்றேன், என் பகவான் எங்கிருந்தாலும் எங்க நல்லதுக்கு தான் பண்ணுவாரு. இன்னைக்கு ஒரு நாள் எதையோ பேசிட்டேன், நாளையிலிருந்து எனவே பேசுவோமாவே பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.